கூட நின்ற நம்பரை சேர்த்துக்கல. இல்ல, ஏ செத்த பயல, நார பயல, ஏ கல்சர பயல, ஏ கல்சரைக்கு பிறந்தவனே, கூட நின்ற நம்பரை சேர்த்துக்கோ. என்னது நம்பர் குறையா இருக்கு, இன்னும் கூட கொஞ்சம் நம்பரை சேர்த்துக்கோ. சேர்த்துட்டு அதுல கொண்டு உன் தலையும் தூக்கி வை, உன் கொட்டையும் தூக்கி வை. மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். எங்க இருந்துல வாரிய புதுசு புதுசா? பேயில போவான்ல, பேயில போவான்ல. போடுறான் நம்பரு, இப்படி நம்பரா போடுறான். இந்த கழுத போய் நீ போட்ட உடனே ப்பு. நண்பர்களே, ஒரு மெண்டல் பயவுள்ள, ஒரு மெண்டல் பயவுள்ள மெண்டல்தனமா பேசிட்டு கிடக்கு. அந்த மெண்டல் பயவுள்ள சொல்லுது, அந்த மெண்டலை வச்சுதான் நாங்க முன்னேறினோமா. அந்த மெண்டல் என்னுடைய வாய்ஸை போட போய் தான் நாங்க முன்னேறினோமா. அட கிறுக்கு மெண்டலு, மெண்டலு. டிக்டாக் இருக்கச்சுல வந்து யாருன்னே தெரியாது. யாருன்னே தெரியாது. இந்த எலும்பும் தோலுமா இந்த என்னது வித்தியாசமா, இந்த ஆபாசமா எல்லாமே பண்றது எங்களுக்கு தெரியும். அப்ப யாருமே அந்த மெண்டலை யாருக்குமே தெரியாது. அந்த மெண்டல் சொல்லுது, நாங்க தான் வந்து அந்த மெண்டல் சொல்லி நான் பெரிய ஆள் ஆயிட்டோமா. யாரு யாரு பெரிய ஆளானாலும் சரி, பேப்பர் ஐடிக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், எல்லாரும் தெரியும். ஏன்னா மெண்டல் பேசாம பொத்திட்டு கிடக்குனா கிடங்கும், இல்லைன்னா பிசுக்கினா பிசுக்கி வந்து விட்டுறலாம். ஆமா.